நம்ம தலை போட்டு தேடிட்டு வருகை புரிந்துள்ள இந்த காலை பொழுதிலே இவ்வளோ சுறுசுறுப்பாக நாங்கள் தான் லேட்டு சென்னையிலேருந்து வந்தோன்னு பார்த்தா இவ்வளோ குயிக்காக எல்லாம் வந்து இவ்வளோ விஐபிங்க. உங்களையெல்லாம் இந்த சொந்த மண்ணில் சேலத்தை என்னுடைய மாவட்டத்தில் இணைந்து தான் அந்த தருமபுரி மாவட்டம் இப்போ பிரிக்கப்பட்டுள்ளது. உங்களை எல்லாம் சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி. உங்களோடு பங்கெடுப்பதை ரமேஷ் சாருக்கு இந்த இடத்துல இந்த தேட்டரை திறக்கி இந்த புப்பிடிங்கிற இந்த ஊருக்கு உங்களுக்கெல்லாம் பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவருக்கு துணையாக இருக்கும் இரவு பகல் பாராமல் ஆரம்ப காலத்திலேருந்து இதுக்கு யாரெல்லாம் ஐடியா கொடுத்தாங்களோ அவங்களுக்கும் என் நன்றியை சொல்லி முடிவிடுறேன். அதுக்காக அவர் கூட துணை நின்று இரவு பகலாக உழைத்து கொண்டிருப்பவர்களுக்கு என் நன்றி. இந்த மேடையில் இந்த வர்ணனையாளராக செயல்பட்டிருக்கிற அன்பு தம்பி தங்கைகளுக்கு நன்றி. இந்த ஊருக்கு பெருமை சேர்த்து இவரோட அழைப்பதை ஏற்று எவ்வளோ மக்களை சம்பாதிச்சிருக்கார். தேட்டர் கொள்ளலை. இந்த அன்பு உள்ளத்திற்கு இந்த தேட்டர் எப்பவுமே இப்படியே வழிந்து நிரம்ப வேண்டும் என்பது நம்ம அனைவருடைய வாழ்த்துகளோடு உங்கள் வருகை புரிந்துள்ள சீஃப் கெஸ்ட் வாழ்த்துகளோடு என் வாழ்த்து இணைத்து வாழ்த்துவதில் பெருமை கொள்கின்ற என் சேலம் தொழிலாளர் சார்பாக எனக்கு 2 நாட்களாக ஓய்வு இல்லை, தூக்கமே இல்லை. கிட்டத்தட்ட திரையுலகத்தில் 15 ஆண்டுகளாக நான் சினிமாவில் நடிக்கிறனாலும் என் கடை 7 கடையை திறந்த ஒரு இயக்குனர் பாரதி ராஜா. வைரமுத்து அவர்கள் 4 கடைகளை திறந்தவர். மா சுப்பிரமணிய சுகாதார அமைச்சர் 3 கடை திறந்தவர். தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் ஒரு கடை திறந்தவர். இப்போ கே நேரு அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் என் திருநெல்வேலி கடை திறந்து 4 நாட்களுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி அவர்கள் கரூர் கடை திறப்பு விழாவை முடித்துவிட்டு யாழ்ப்பாணம் கடை திறப்பு விழாவை முடித்துவிட்டு இயக்குனர் இமயத்துடைய மகன் அன்பு தம்பி மனோஜ் அவர்களுடைய ஆழ்ந்த எல்லாம் பார்த்துருப்பீங்க. மரணத்தை 48 வயசில் தொடர்ந்து 2 நாட்களாக தூங்கலாமல் கூடவே இருந்து சொன்னார். எல்லாருக்கும் நான் ஆஃபீஸில் சோறு போட்டது ஆஃபீஸ் இல்லை, என் வீடு, என் வீட்டுக்குள்ளேயே ஹோட்டலு, வரையெல்லாம் சாப்பிட்டு போட்டுருவேன். ஆண்டவனும் மக்களும் கொடுத்த வாழ்க்கைன்னு சொல்லுவேன். திருப்பி அவங்க கையிலேயே கொடுத்துட்டு போயிடணும் அந்த வாழ்க்கையை. அதை பாக்கெட்லேயே எடுத்துட்டு போயிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவன். ஏன்னா நீங்கள் கொடுத்த வாழ்க்கை தமிழ் செல்வத்துக்கு 9 வயசில் எடப்பாடியில் டீ கிளாஸ் பையன், அது 4 வயசு எடப்பாடியில் டீ கிளாஸ் கழுவிட்டு 5 வயசில் அம்மாவை இழந்து 13 வயசில் சென்னைக்கு போய் கோயம்பேட்டில் கொத்தாச்சவடி அப்போ இப்போ கோயம்பேடு கூலி தூக்கி இங்கே நின்று உங்கள் முன்னாடியெல்லாம் நிற்கிறேன்னா உழைப்பு உண்மை உயர்வு.
இந்த கையை எவரிடமே நான் ஒருபொழுது பசி கூட ஏந்ததில்லை. பசி கூட கூலி தூக்கி பழக்கூடை சாலையில் போது உதிரி பழங்களை பொறுக்கி அந்த 13 வயசில் விற்று ஒரு 5 ரூபாய்க்கு வாடகை எடுத்து ஒரு தள்ளுவண்டியில் அந்த தலையில் இருந்த பழத்தை தள்ளுவண்டிக்குள்ளே போட்டு விற்று அந்த தள்ளுவண்டியை சாப்பிட போகும்போது இட்லி தோசையெல்லாம் தள்ளுவண்டியில் பார்ப்பேன். அப்படி ஒரு கடையை போட்டு அந்த கடையை ஹோட்டலாக்கி நீங்கள் டெக்சாஸ் அமெரிக்காவில் டெனான்ஸ் நகரில் என்னுடைய கடை ஓப்பனிங்கு டைம் தர முடியல. குவைத்தில் 2ஆம் தேதி ஓப்பனிங் டைம் தர முடியல. 4ஆம் தேதி திருப்பூர் நிகழ்ச்சி முடிச்சுட்டு 9ஆம் தேதி தாராபுரம் கடையை திறந்து விட்டு 12ஆம் தேதி ஒசூர் கடையை திறந்து விட்டு வருகின்ற, ஏன்னா வெளிநாட்டு பயணம் போனால் சீக்கிரம் வர முடியாது, தள்ளி வைத்து விட்டு வந்திருக்கிறேன். ஏன் இளைஞர்கள் இதை சொல்கிறேன்னா, இந்த படிப்போ ஒருத்தர் உதவி தான் பண்ணுறது இல்லை, பெரிய உதவிங்கிறது எது தெரியுமா? நம்ம ஆரோக்கியம்தான், நம்ம சிந்தனை தான், நம்ம கைகால் தான். எந்த படிப்பை படித்தேன்? நாலாவதுலேயும் ஒன்றும் கிடையாது, சிலேடு கூட கிடையாது எங்கள் காலத்தில். பழைய எல்லாருக்கும் தெரியும். காமராஜர் ஐயா சத்துணவு தான். எம்ஜிஆர் சார் அப்புறம் தான் போகிறார். 77 எம்ஜிஆர் சார் ஆட்சி அமைக்கிறாரு. அப்புறம் தான் அந்த சத்துணவு வருது. காமராஜர் சார் அதுக்கு முன்னாடி போட்டு அந்த கோதுமை சோறு தான். அதுக்கும் பழைய மணலை தூக்கி போட்டு உட்காரணும், பெஞ்செல்லாம் கிடையாது. 5ஆம் வகுப்பு மேலே தான், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்படியே இதை சொல்கிறேன்னா பட்ட கஷ்டத்தை சொன்னால் 4 பேருக்கு உதவியாக இருக்கும். அதுக்காக தான் நான் எங்கேயுமே கிளாஸ் கழுவுறது, டேபிள் துடைச்சது, நான் சப்ளையராக இருந்தது, சாலை ஓரத்தில் வியாபாரம் பண்ணது சொல்லிக்கிட்டே இருக்க காரணம், இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் நான் ஒரு வீடியோ போட்டேன் 4 நாளைக்கு முன்னாடி என் யூடியூப்பில் ஒரு 5 கோடி பேர் பார்த்துருக்காங்க என் ரசிகர்கள். மகிழ்ச்சியாக இருந்தது. நான் எதை சொன்னாலும் 10 லட்சம் பேர் 20 லட்சம் பேர் பார்க்குறாங்க ரெண்டே நாள்லன்னு. யூடியூப் தொடங்க காரணம் கூட எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டு நம்ம கேகே நகரில் தொடங்கி விட்டுருக்கேன். ஒரு 5 சூட் ரூம் போட, அதுலேயும் குறை வச்சிடக்கூடாதுல்ல. ஏன்னாப்பா முன்னுக்கு வரணும்னு துடிக்கிற இளைஞர்கள் என் யூடியூப்பில் வாடகை கொடுக்க முடியாமல் கேமரா இல்லாமல் அவங்க கருத்துக்களையும் திறமைகளையும் பரிமாறிக்கிறதுக்கு நீங்கள் தொழில்நுட்பம் பெரிய கருவியாச்சு. அதுக்காக அதை தொடங்கி விட்டுருக்கிறேன். இப்படி அந்த பணியில் இருக்கிறேன். அதுக்கு நடுவில் என்ன பண்ணியிருக்கிறோம், செஞ்சதே மறந்துட்டான். கிருஷ்ணகிரியில் கல்லூரி தொடங்கி விட்டுருக்கேன். பிள்ளைங்களாம் சேர்ந்து படிக்கிட்டுன்னு உணவுத்துறை, சினிமாவில் பாரதி ராஜா கூட இணைந்து 5-6 படங்களை முடித்து விட்டு சினிமா துறையில் ஈடுபட்டிருக்கிறோம். இனி வருங்காலத்தில் மசாலா ஃபேக்டரி அமைக்க வேண்டும். இந்த கேஎஃப்சி சிக்கன் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது, அதுக்கு ஒரு ஃப்ரைட் சிக்கன் கவுண்டர் தொடங்கிட்டு இருக்கிறேன். ஏன் சாதாரண நாள்லாம் ஃப்ரைட் சிக்கன் வாங்கிட முடியாது, எல்லாம் 5 கோடி 6 கோடி போட்டு அந்த மாதிரி கடைகள் தான் எங்கணுமான்னு அதுக்கு ஒரு செக்ஷன் உருவாக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா எப்படி சென்னை ஃபுல்லாக புத்தீஸ் மாதிரி பிரியாணி கடையை உருவாக்கி விட்டுட்டனோ, நீங்கள் வெளியில தான் வியாபாரம். சென்னைக்குள்ளே எங்கே பார்த்தாலும் 50 ரூபா 60 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு சென்னை மாதிரி ஈஸியாக பிரியாணி சாப்பிட முடியாது சாலை ஓரங்களில். அவங்களும் என் ரசிகர்கள் தான், எங்கே போனாலும் ரசிகர்கள். இப்படியெல்லாம் என் பணிகள் நடந்து கொண்டிருக்குது. இந்த ஊரில் இருந்த புதிய முயற்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இங்கே வருகை புரிந்து எனக்கு ரமேஷ் சாரே தெரியாது, என் அன்பு அண்ணா பிச்சாண்டி அவர்கள் கவுன்சிலர் வந்திருக்காரு. என்ன வெற்றியை வந்து பின்னாடி தான் நின்றுட்டு இருக்காரு. நேற்றெல்லாம் எங்கேயாவது விலகிட போகிறேன்னு மனோஜ் அடக்கம் பண்ணிவிட்டு அதே கையோட குளிச்சுட்டு துணியை மாற்றிட்டு மேலே 3 மணிக்கு வந்தோன்னு சொன்னாங்க. நம்ம இடம். நாங்கள் 4 மணிக்கு தான் வந்து சேர்ந்தோம். 4:29 கடைசியாக இந்த இடத்துக்கு நாங்கள் வரும்போது அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை. உங்களையெல்லாம் சந்திக்கிற வாய்ப்பு கொடுத்தது கிச்சாண்டி தான். நேற்று டெத்தில் தான் சொன்னேன் சுரேஷ்கிட்ட, இல்லையா ஷூட்டிங் இருக்கானே தெய்வமே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தெய்வம் தான் கூடுவார். இல்லை தெய்வம், நான் சும்மா சும்மா இருக்க, ஒரு பெரிய வேலை இருக்குது வா போகலான்னு கூப்பிட்ட அந்த குரலுக்கு ஓடோடி வந்த என் அன்பு தம்பிக்கு வாழ்த்துக்கள். ஒன்றே ஒன்று சொல்லுவேன், இந்த வெற்றி இதெல்லாம் இதெல்லாம் அமைச்சவர் அவர் இன்னும் பல வெற்றிகளை குமிச்சிருவார், அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை நடைமுறைக்கு ஒன்று சொல்லுவேன். நேற்று 48 வயசில் அந்த தம்பி மரணம் அடைஞ்சிருக்காருன்னா நம்ம உணவு முறை, பழக்க வழக்கங்கள், யாரோ எதையோ விற்றுட்டு இருப்பாங்க. எவ்வளோ பொதறிவு நமக்கு சுய புத்தி இல்லைன்னா நம்மளை யாரும் திருத்த முடியாது. எப்பவும் ஒரு குரு வேணும்னு தான் நினைக்கிறீங்க. தன்னை ஒழுக்கமாக வச்சுக்கிட்டோமா தான் நம்ம வாழ முடியும். செத்தா நம்ம உயிர் தான் போவோம், கூட இருக்கிற உயிர் போகாது.
தம்பி உடனே எழுந்திரிச்சார், உடனே எந்திரிச்சிரு.
ஒழுக்கம் எங்கிறது கிடைக்கும்? முன்னால் இருந்தீங்கன்னா நீங்கள் 80-90 வயசு வரைக்கும் போய் நீங்கள் 60 காப்பாற்றுறது பெரிய விஷயமா போயிட்டு இருக்கிற அளவுக்கு உணவு முறை, பழக்க வழக்கங்கள். இப்படி சொல்கிற நீ ஏன் பிரியாணி கடை நடத்துன்னு கேட்டுறாதீங்க. நான் சைவ ஹோட்டல் வள்ளிமுருகன் தொடங்கி பார்த்தா நடக்கலை. ஃபஸ்ட்டு காய்கறி கடை தொடங்கினா நடக்கலை. பழம் விற்று பார்த்தா நடக்கலை. எல்லாத்தையும் விட்டு சினிமாவுக்கு போனால் அங்கே இருக்கிற கொடுமையை பார்த்தா திரும்பியும் ஓடி வந்துட்டேன். பணம் போனாலும் பரவாயில்லன்னு ஆளுக்கு ஒரு சோறு, ஆளுக்கு ஒரு ரூல்ஸ். இந்த சினிமாவில் காரணம் நினைக்கிறோம் பாருங்க, நம்ம தம்பி கோச்சு கொடுக்குறான் துறையில் இருக்கிறான், அவனுக்கே அந்த நிலைமை இருக்குது. எந்த ஒரு ஏதோ நூற்றுல ஒரு எம்ஜிஆர் ஒரு விஜயா சொல்லுவோம், அவனுக்கு ஒரு சோறு இவனுக்கு ஒரு சோறு, இது வந்துச்சா அது வந்துச்சா நடக்கிற சண்டையை பார்த்துட்டு அந்த துறையை விட்டு ஓடி வந்துட்டேன். ஒரு மனிதனுக்கு ஒரு சமத்துவமே இல்லாத இடம். நல்லா ஜெயிச்ச வேண்டிதான், அது ஒரு போராட்டம். இப்படிலாம் உடம்பை நம்ம கவனிக்கலைன்னா அந்த பறவையை பாருங்க, 5 மணிக்கு மேலே சாப்பிட மாட்டேங்குது. தங்கத்தையே கொடுத்தாலும் 6 மணிக்கு மேலே பறவை எந்த பறவையும் உணவு எடுக்காது. காலையில் 5 மணிக்கு மேலே தூங்காது. பிரபஞ்சத்தில் எந்திரிச்சுக்கோ. ஆனால் நம்ம அந்த ஆசை உலகத்தில் தொழில் முறையில் மாட்டிக்கிட்டோம், விஞ்ஞான உலகத்தில் மாட்டிக்கிட்டோம். அப்போ இரவெல்லாம் நம்ம சாப்பிடாம இருக்க முடியாது. முடிந்த அளவுக்கு ஒரு எளிய உணவு, செரிமான உணவு, இதயத்தையும் கணையத்துக்கும் என்ன தகுந்த உணவு முறையில் நம்ம ஈடுபடலாம். இந்த இளம் மரணங்களை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும் என்பதுதான் நேற்று பத்திரிகையாளர் முன்னாடி கூறிவிட்டு வந்தேன். முடிந்த அளவுக்கு ஒரு நெல்லிக்கனி, உங்களுக்கு தெரியாத ஒரு வெள்ளி பிஞ்சு ஊரில் இருந்தால் அந்தந்த சீசனில் நாவப்பழம், பழ வகைகளையும் காய்கறிகளையும் நம்ம வயிற்றை நப்பி கொண்டு ஆசைக்கு கொஞ்சம் நான்வெஜ்ஜோ ஒரு முறை எடுத்து எளிதில் செரிக்கக்கூடிய உணவுகளை ஈவினிங் எடுத்து சீக்கிரம் ஈவினிங் உணவை முடிச்சு விட்டு வயிறை நல்லா காய விட்டு எப்போ பசி எடுக்குதோ, ஏன்னா கொழுப்பு உடம்பை சாப்பிட்டுட்டு இருக்கோம். நேற்று சாப்பிட்டா நீங்கள் காலையில் விருந்து கல்யாணத்துக்கு போகணும், சாப்பிட சொன்னாங்க, சாப்பிடாம போகக்கூடாதுமாங்க கல்யாணத்தில். இதுக்காக சாப்பிடாம நம்ம உடம்புக்கு ஒத்துக்குமாங்கிறத பார்த்து ஒவ்வொருத்தரும் நீங்கள் சர்க்கரை பார்த்தா தொடரலாம். திருப்பதி லட்டெல்லாம் கொடுத்தா போதும்னு நினைப்போம். இன்னைக்கு திருப்பதி லட்டை பார்த்தா பயப்படுறாங்க சாப்பிட்றதுக்கு. ஒரு காலத்தில் எங்கள் காலத்தில் கிடைக்காது அந்த லட்டு. கொஞ்சோண்டு பழனி பஞ்சாமிர்தம் நம்ம ஊர் சொல்லுவாங்க என்னது சேவியர், அந்த புழுங்கி சாப்பிடுவாங்க இதுக்கெல்லாம் பழத்தை கழிஞ்சு வெல்லத்தை போட்டு அந்த அந்த இன்னைக்கு திருப்பதி பிரசாதத்தை சாப்பிட முடியல நிறைய பேரால. அவ்வளோ பிரச்சனைகளை மாட்டிருக்கோம். உணவு முறையை நம்ம மிக முக்கியமானதாக எடுத்துக்கணும். நானும் அதை கடைப்பிடிச்ச வசதி உயிரோடு இருக்கிறேன். ஏன்னா என் உடம்பெல்லாம் வடுவு இருக்குது. ஒரு தள்ளுவண்டி தள்ளான பையன் நான். அந்த பர்ச்சேஸிங் நானே தான் பண்ணணும். காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கணும், நைட்டு 1 மணி 2 மணிக்கு படுக்கணும். நான் ஒருத்தனே வெங்காயத்தை போய் உரிப்பேன், அந்த வெங்காயத்து மேலே தூங்கியிருப்பேன். விடிஞ்சு பார்த்தா கத்தி நானும் இப்படி படுத்துருப்போம் சும்மான போட்டு. யோகா மாஸ்டர் கூட அவ்வளோ நேரம் படுத்துருக்க முடியாது. அப்படி இருந்த உடம்பு இன்னைக்கு பணம் வந்தோம்னா இப்படி ஆயிடுச்சு. நமக்கு வசதி வந்துட்டால் கஷ்டத்தை மறந்துடுறோம். எப்பவுமே பட்ட கஷ்டத்தை மறக்காமல், உதவுனங்களை மறக்காமல், ஒன்றே ஒன்றுங்க இன்னைக்கு மனித குலத்தை நடக்குதுங்க. உதவுனரை மட்டும் என்றைக்குமே மறக்காதீங்க. அந்த நன்றி மட்டும் உள்ளத்தில் மறக்காதீங்க. நீ பெரிய ஆளாவா, சீஃப் மினிஸ்டராவா, எந்த பதவிக்கே போ, உதவுனர் மட்டும் மறக்கவே கூடாது. அந்த உள்ளம் கஷ்டப்பட்டா நம்ம அந்த வாழ்க்கை வாழ்ந்ததுக்கு பிணத்துக்கு சமம். அந்த தூக்கம் நிம்மதியானதாக இருக்கணும். துரோகத்தை நினைக்காதீங்க. இழிச்சவன் நினச்சி ஏமாற்றக்கூடாது. கீழே கிடக்கிற பணம் கூட ஐயோ தொலைச்சவன் எவ்வளோ பதட்டப்படுவான், என்ன பிரச்சனை, அந்த பணத்தை வச்சிருந்தவொடனே எடுத்த மனசு துடிக்கணும். அடுத்தவங்க காசுக்கு ஆசைப்படக்கூடாது. கைகால் தான் உயர்ந்த சொத்து. அதே மாதிரி சீக்கிரம் தோற்று போயிருக்கீங்க இளைஞர்கள்லாம். நீங்கள் எங்கே தோத்துருக்கீங்க? 70 வயசுலேயும் 80 வயசுலேயும் தோத்தீங்க. 20 25 வயசுல ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு சோர்ந்து போயிடுது. உன் ஆயுசு தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு. உனக்கு இருக்கிற அந்த கால விஷயம் இருக்கிற மறுமுயற்சிக்கு அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக யாருக்குமே நினைக்க தெரியறதில்லை. அதை செஞ்சு இதை செஞ்ச ஒரே நாளில் யாருமே ஜெயிக்கல. நீங்கள் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா அவங்க அப்பாவுடைய படம் சந்திரசேகர், அந்த படத்தில் அன்னைக்கு செந்தூர் பாண்டி கூட அவர் 2-3 படம் தனியாக நடிச்சு பார்த்தாரு, ஓடலை. அதுக்கப்புறம் விஜயகாந்த் சார் கூட செந்தூர் பாண்டியில் நடித்து அதில் ஒரு சாங்ஸ் அப்படியே வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு வயசு 52லேருந்து 3 தொடங்குது. அந்த 17 வயசுல தொடங்கப்பட்ட வாழ்க்கைக்கு இந்த விஜய் 38 வருஷம் கஷ்டப்பட்டிருக்காருங்கிறத நீங்கள் யாரும் மறந்துடாதீங்க. ஒரு விலையை கொடுங்க, கால விஷயம் கொடுங்க முன்னேற்றத்திற்கு. எந்த விதையும் ஒரே நாளில் மரமாயிடாது, கனியாயிடாது, காயாயிடாது. அவசியங்களை கொடுத்து நிதானமாக சிந்திச்சு யாரையும் நீ எதிர்பார்க்காதீங்க. என்னைக்கு நீ உருவாக்க வந்துட்டியோ அன்னைக்கு தான் நீ ஒன்றை யாருமே உன் வெற்றியை தடுக்க முடியாது. இந்த கையை ஏந்த கற்றுக்கிட்டோமோ ஒவ்வொரு இடத்துலையும் ஏந்த கற்றுக்கணும். நம்ம சுமையை நம்ம சுமக்க கற்றுக்கணும். அதை இன்னொருத்தன் தோளில் வச்சோமா சுமக்கணும்னு பார்த்தா நம்ம சோம்பேறி ஆகிடுவோம். வலிகளையும் வேதனைகளையும் சோதனைகளையும் நம்ம தாங்க தாங்க வலிமையான மனிதனாக மாறிக்கிட்டு இருக்கிறோங்கிற பொருளே தவிர தோல்வியில் போயிட்டு இருக்கிறோங்கிற பொருள் அல்ல. யாருக்கும் கஷ்டம் தர வேண்டாம். எல்லோருக்கும் ஒரு பிரச்சனை உண்டு இந்த உலகத்தில். நீங்கள் எலான் மஸ்க் எடுத்துட்டீங்களா?
அமெரிக்காவுடைய நாசா கூட போட்டி இருக்கும். நீங்க அம்பானி எடுத்தீங்களா அதானி கூட போட்டி இருக்கும். அந்தந்த ரேஞ்சுக்கு ஒரு போட்டியாளர் இருப்பாங்க. யாரும் நிம்மதியாக இருக்காங்கன்னு நினைக்க மாட்டாங்க. அவங்க உங்க தொழில்துறைக்கு உழைச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு எண்ணெய் கிணறாக தோண்டப்பட்ட அம்பானி நிறுவனம் தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு மார்க்கெட்டில் காய்கறி விற்கிற அளவுக்கு பயப்படுறாங்கன்னா நம்ம தொழில் போயிடுவோங்கிற பயம். ஒரு தொழிலை தொடங்கிட்டா ஓய்வு இருக்கக்கூடாது, உழைச்சிக்கிட்டே இருக்கணும். நம்ம அதை பற்றி சிந்திச்சுட்டு கால மாற்றத்துக்கு தகுந்த விஞ்ஞான வளர்ச்சி தகுந்த மாற்றங்களை கொடுத்துட்டு இருக்கணும். சரி, சென்னையில் வியாபாரம் நான் தோற்று போயிடல, மாநிலங்கும் கடையில் திறந்த வெளி மாவட்டங்களில் சரி இதோட தோற்று போயிடல. நீங்கள் அமெரிக்கா அளவுக்கு, யாழ்ப்பாணம் அளவுக்கு, மலேசியா அளவுக்கு, பிரான்ஸ் அளவுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கோம். எங்கே வேல்யூ இருக்கோ அங்கே போய் பண்ண போகிறோம். இன்றைய விழாவில் நான் கலந்துருக்கிறது வாய்ப்பளித்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், உங்கள் உள்ளம்தான் உங்கள் கோவில், உங்கள் உடம்ப நினைங்க. அது மாதிரி ஒரு உங்கள் உடம்பு எவ்வளோ இருந்தும் ஒரு வேளை எடுத்து சாப்பிட முடியலன்னா அது எதுக்காக போகுது? ஆரோக்கியமான இது பண்ணி இந்த வாய்ப்புக்கு எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு ரமேஷ் அவர்களுக்கு நன்றி கூறி, மீண்டும் பிச்சாண்டி அவர்களுக்கு நன்றி கூறி, உங்கள் வாழ்க்கையோட என் வாழ்க்கை இணைத்து தோண்டு போக ஒரு துளி உள்ளத்தை இடம் கொடுக்காமல், மரணம் எப்போதும் நமக்கு பிறந்தால் இறப்புன்னு ஒன்று உண்டு, அதை பற்றி கவலைப்படாமல் உழைத்திருங்க, முன்னேறிடுங்க, மிக நன்றியோடு இருங்க. நன்றி, வணக்கம்.